Welcome to Grace Gardening. Friends, இந்த மணி பிளான்ட்டு இவ்வளோ செழிப்பாக வளர்கிறதுக்கு இதில் நான் செஞ்ச மண் கலவையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சாதாரண இன்டோரில் தானே வளர்க்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு இதை வளர்க்க முடியாது. ஆனால் இதோட மண் கலவை ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்கள். அது எப்படி நம்ம பண்ண போகிறேன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இதை நான் லீஃப் கட்டிங்கில் தண்ணியில் தான் போட்டு வச்சிருந்தேன். ஆனாலும் வந்து என்ன பண்ணேன், தண்ணி கொஞ்சம் விடாததுனால ஒரு லீஃப் கருப்பு கொடுத்துருச்சு. இருந்தாலும் இதை நான் மாற்றியும் நம்ம மண்ணில் வைக்கலான்னு பிளான் பண்ணனால தான் மண் கலவை ரெடி பண்ணியிருக்கேன். ட்ரேயில் நான் பாருங்கள், இந்த ரெண்டு டப்பாக்கு தான் Cocopeat எடுத்திருக்கேன். ரெண்டு இது நம்ம இந்த செடியில் இந்த பாட்டில் தான் நான் இப்போ வைக்க போகிறேன். அதனால் ரெண்டு பாட் அளவுக்கு நான் Cocopeat. இது எண்டோர் பிளானுக்கு எந்த பிளான் வேணாலும் இது இந்த மண்கலவை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறமா இது செம்மண் பாருங்கள். இந்த செம்மண் வெறும் செம்மண் கிடையாது. இதில் நம்மளோட அந்த ஆட்டு சாணம் எல்லாம் இருக்குது, மாட்டு சாணம் எல்லாம் இருக்குது. சாணியோடு கலந்தது நர்சரியில் வாங்கிக்கோங்க. இப்படி தனியாக இருக்குது, வெறும் செம்மண்ணும் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த கலவை, அதாவது வெர்மி கம்போஸ்ட்டு சேர்ந்து இந்த சாணம்லாம் கலந்தது உள்ள செம்மண் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப எஃபெக்ட் உள்ளது. நீங்கள் வேறு எந்த garden சாயில் கூட நீங்கள் போட வேண்டிய அவசியமே இல்லை. மண் இன்டோர் பிளானுக்கு ரொம்ப பொல பொலான்னு இருக்கணுங்க, திக்காக இருக்கக்கூடாது, ஒட்டக்கூடாது. அதே மாதிரி ரெண்டு பாட்டு Cocopeat, ரெண்டு பாட்டு செம்மண், அப்புறமா ஒரு பாட்டு வெர்மி கம்போஸ்ட். இது வெர்மி கம்போஸ்ட்டுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே செம்மண்ணில் வெர்மி கம்போஸ்ட் ஒரு கைப்பிடி நிறைய இந்த வைக்கிறோம் நம்ம. இந்த வேர் வந்து அழுகி போகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த வேப்பம் புண்ணாக்கு. ஆனால் வேப்பம் புண்ணாக்கு நம்ம சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த செடிக்குமே வேப்பம் புண்ணாக்கு சேர்க்கும்போது அது வேர் அழுகல் இல்லாமல் இருக்கும். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது இந்த வேர் அழுகல் இல்லாத மெடிசன் ஏதாவது போட்டால் போட்டுக்கலாம். ஆனால் வேப்பம் புண்ணாக்கு ரொம்ப எஃபெக்ட் கொடுக்குங்க, வேர் அழுகல் வராது. எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட வேண்டியதுதான். இந்த ஒரு மண் கலவை இன்டோர் பிளான்ட்டுக்கு ரொம்ப ஃபெயில் ஆகாமல் வளரக்கூடியது இந்த மண் கலவை தாங்க. இதை இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இன்டோர் பிளானுக்கு இல்லை மணி பிளான்ட்டுக்கு நீங்கள் இந்த இதை செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த moneyplant வந்து நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்குங்க. உண்மையிலே காலையில் எழும்பிட்டு இந்த மணி பிளான்ட்டை நம்ம ஃப்ரெண்டில் நம்ம லிவிங் ரூமில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மனசுக்கு எதமாக இருக்கும். அதோட நம்மளோட வீட்டோட நிலைமையை இந்த பிளான்ட் வந்து காமிச்சிரும் பாருங்க. நம்மளுக்கு வறட்சியாவோ இல்லை நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த லீவ்ஸ் வந்து பாருங்களேன் அப்படியே வாடி போயிடும். அதனால தான் நம்மளோட இதை தான் மணி, அதனால தான் இது தெரியல மணி பிளான்ட்டுன்னு சொல்கிறாங்களோ என்னன்னு தெரியல.
ஆனால் இந்த moneyplant எல்லா வீட்லேயுமே நமக்கு வளர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் பாருங்கள் வேர் விட்ட 2 லீஃப் உள்ள அந்த மணி பிளான்ட்டை தான் நான் பாட்டில் வளர வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை தான் இப்போ நான் நட்டு வைக்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக அழுத்தமாக விட்டிங்கன்னா மண் அந்த வேர்லாம் சீக்கிரமாக பிடிச்சிக்கும், சீக்கிரம் அப்சர்வ் பண்ணிக்கும். இதை மாதிரி நீங்கள் விட்டுட்டு தண்ணி விட்டுக்கலாம் பாருங்கள். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து என்ன தண்ணியில் போட்டால் வேர் பிடிக்க மாட்டேங்குது, அது சீக்கிரமாக அழுகி போயிடுது, தண்டு அழுகி போயிடுது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் குழாய் தண்ணி யூஸ் பண்ணாமல் நம்ம குடிக்கிற can water use பண்ணிக்கலாம். அந்த கேன் வாட்டரில் சீக்கிரமாகவே வேர் அழுகல் ஆகாது. பாருங்கள், இந்த நான் லீஃப் எதுக்காக நான் வச்சுருக்கேன்னா இதோட ரிசல்ட்டை உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான். ஆனால் இதில் கூட செடி வளர்ந்து கிடைக்கும் அப்படின்றதுக்காக நான் இதை வச்சுருக்கேன். ஏன்னா இதில் நான் வந்து தண்ணி கொஞ்சம் விட்றதுக்கு லேட் பண்ணி விட்டுட்டேன். அதனால் அது கொஞ்சம் ஒரு வாடல் இலை வாடிருச்சு. இதையும் நான் நட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். இது கூட பிடிக்குமா பிடிக்கலையான்னு நீங்கள் கேட்பீங்கன்னு அதனால தான் இந்த ஒரு இதை நான் நட்டிருக்கேன். அது அடுத்து பாருங்களேன், சிங்கிள் லீஃபில் நம்ம ஒரு சிங்கிள் லீஃபில் வைக்கிறது தான் நான் உங்களோட வீடியோவில் என் செழிப்பை வளர்ந்ததை காமிச்சிருந்துருக்கேன். அதுக்காக தான் இந்த சாம்பிள் ஒரு பீஸ் நான் வைக்கிறேன். சிங்கிள் பீஸ் எப்படி படர்ந்து வளருது அப்படின்றதுக்காக. இதில் நான் ஒரு குச்சி போட்டு நல்லா ஓட்டு போட்டுக்கிறேன். பாருங்கள், இது ஒரு சிங்கிள் லீஃபில் வேர் பிடிச்சது. இது பாருங்கள், இதுவும் இதோட ரிசல்ட்டையும் நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் காமிக்கிறேன். இதையும் ஓட்டை போட்டுட்டு நீங்கள் நல்லா அழுத்தி விட்டுடலாம். moneyplant வளர்க்குற எந்த யாராக இருந்தாலும் இது ரொம்ப ஈஸியாக வளர்ந்துருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த garden பண்ணுற பிகினர்ஸுக்கு கூட இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பிளான்ட்டு. இதிலே வளர்த்து பார்த்தாதான் தெரியும். உண்மையிலே இது நம்மளோட ரொம்ப மனசுக்கு இதமாக இருக்கும். நல்ல ஈஸியாக சீக்கிரமாகவும் வளர்ந்து வந்துடும் பாருங்கள். தண்ணி கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கோங்க. ஏன்னா மண் நல்லா கொஞ்சம் ஈரமதமாக தான் இருக்குது. அதனால லைட்டாக போதும், அதிக தண்ணி விடணும்னு அவசியமே கிடையாது. பாருங்கள், ஒரு லீஃப் கட்டிங்கில் வச்சது தாங்க இவ்வளோ சீக்கிரமாக சூப்பராக போனோன்னு பாருங்கள். எத்தனை லீவ்ஸ் ஒரு இதுலேருந்து வந்திருக்கு பாருங்கள். இதுதான் வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங்.